அண்ணாது எடுக்காத, உந்து மட்டும் எடுத்துக்கோ. நீ எடுத்துமா. ஏய் சாய் எடுத்து நீங்க கொடு. ஆ ப்ளூ கலரா? ஏய் குழந்தை ப்ளூ கலரா கொடு. தோள் கொடுப்பால் தோழி அல்ல மெய் அன்பு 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 தாள் தாயும் அல்ல உரிமையாய் உறவாடும் என் உயிரின் வரவு நீ, என்னுடன் பிறவால் உன்னத உறவும் நீ. இனிய இரவு வணக்கம். வாங்க வாங்க சவரணி, கவிதை உங்களுக்கு சொந்ததா? சொந்த கவிதையா சொல்லுங்க. நல்லா இருக்கு. சாப்பிட்டீங்களா? இந்த வருஷம் தான் எனக்கு கொடுத்து வைக்கல. எதுக்கு செந்தமிழ் அண்ணா? வாங்க வாங்க அரவிந்த் தம்பி, அரவிந்த் தம்பி வாப்பா, வாங்க அரவிந்த் தம்பி. ஜாக் சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேக்குறாங்க சித்ராக்கா. ஹாய் ஜாக் அப்படின்னு சொல்றாங்க அரவிந்த் தம்பி. அக்கா நீங்க என்ன சாப்பிட்டீங்க சொல்லவே இல்லையே. நான் ரசம் சாதம் சாப்பிட்டேன் ஜாக். மதியம் ஃபங்க்ஷன் போயிருந்தேன். அங்க வந்து கொஞ்சம் நல்ல சாப்பாடு நல்லா சாப்பிட்டுட்டேன். அதனால இப்போ வந்து வெறும் ரசம் சாதம் மட்டும் தான் சாப்பிட்டேன். பசங்க நல்லா இருக்காங்க சித்ராக்கா, பசங்க நல்லா இருக்காங்க. நீங்க சொல்லுங்க. கிருஷ்ணர் வேஷம், பேரனுக்கு கிருஷ்ணர் வேஷம்லாம் போட்டிருந்தீங்க பார்த்தேன். நல்லா வரணும் என்று ப்ரே பண்ண அவங்களுக்கு இப்போது நல்லா ஃபேமஸே ஆகி, புரியல. நல்லா வரணும் என்று ப்ரே பண்ண அவங்களுக்கு இப்போது நல்லா ஃபேமஸே ஆகி ஆகிவிட்டார்கள். யாருக்கு சொல்றீங்க? யாருக்கு சொல்றீங்க பாபிகா? நீங்க வீடியோ போட்டீங்களே அவங்களுக்கு சொல்றீங்களா? அரவிந்த் ப்ரோ ஹாய், சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க ஜாக்கு. பிரீத்தி சிஸ் வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க Preethi sis? First time live வரீங்களா? Thank you சித்ராக்கா. ஹார்ட்டு. நீ டிவி ஆஃப் பண்ணிட்டு வா ஃபர்ஸ்ட். அங்க அப்ப போய் டிவி பாரு போ. இல்ல அம்மா சிஸ்டர், நான் கூட உங்க மட்டன் சிக்கன் சாப்பிட்டேன்னு நினைச்சேன். நீங்களும் சசி சிஸ்டரும் ரசம் சாம்பார் சாப்பிட்டு வாழ்த்துக்கள். ஆமா, நான் மதியம் நல்லா சாப்பாடு தான். நோ சாரி ஜாக் தம்பி, ஒன்லி ஜீன் தான், ஜஸ்ட் ஃபன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிபிசிஸ் ஹாய், உங்க பேரு மறந்துச்சுப்பா. சரஸ், அவங்க பேர் சரஸ் அக்கா. அக்கா இன்னைக்கு டுவெல் பிள்ளையார் போச்சா ஊர்வலம், என்ன ஆட்டம் என்ன பாட்டு, அடேங்கப்பா. ஆமா ஆமா. Chitra sister how are you கேட்டிருக்காங்க பாபி சிஸ்டர். அந்த ஆட்டம் பாட்டத்தை எல்லாம் கேட்டு எனக்கு இறை நீயும் ஆட வேண்டியது தானே ஜாக்கு. மாதவன் வாங்க வணக்கம். மாதவன் தம்பி நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பாடு? ரச சாதம் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
தல அஜித் வாங்க வணக்கம்.
அண்ணா திட்டிட்ட.
Madhavan brother how are you?
Anna திட்டிட்ட.
நான் கேட்குறேன் நான் கேட்குறேன் நான் கேட்குறேன் நான் கேட்குறேன் நீ போ, நான் கேட்குறேன். நீ டிவி பாரு, தண்ணி குடி. சரி போய் உட்காந்துக்கு போ, இல்லை இங்க உட்காச்சுக்கோ. இல்லம்மா
அங்க அங்க
அங்க இல்ல போ, நான் வரேன் போ.
வாயா வாயா.
Madhavan brother how are you அப்படின்னு கேட்டிருக்காங்க பாபி சிஸ். ஹாய் சரவணன் தம்பி வாப்பா வணக்கம். வணக்கம் வணக்கம்ப்பா, நல்லா இருக்கியா? சாப்பிட்டேன்ப்பா, நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? சாப்பிட்டியா? நான் ரச சாதம் சாப்பிட்டேன், நீ என்ன சாப்பிட்டேன்னு சொல்லு. வணக்கம் நீலா சிஸ்டர் வணக்கம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? எல்லோரும் எங்கள் சேனல் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு இருக்காங்க சரவணன் தம்பி. சரவணன் தம்பி நீங்கெல்லாம் பெரிய யூடியூபர், நீங்களே இப்படி கேட்டா எப்படி? சரவணன் விவசாயி சேலம் அவங்களும் சேனல் தான், அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. கேமராமேன சொல்றீங்களா Bobby sister? Okay okay sister, okay okay. Thank you Neela sister, thank you. Raja bro வாங்க வணக்கம். ஹாய் என் அன்பு சொந்தங்களே வாங்க பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மணிவண்ணன் ப்ரோ வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? Mudish Subi hi. Hi Mohammed bro வாங்க வணக்கம். ஹாய் பெட்ஸ் சகோதரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க சபரி அண்ணா. முகமது ப்ரோ அப்புறம் என்னாச்சு, வீட்டுக்கு கால் பண்ணியிருந்தீங்களா, பேசுனீங்களா? செந்தில்குமார் வாங்க வணக்கம்ப்பா. மணிகண்டன் பேசணும் சரியா? என் கமெண்ட் வருது மியூட் ஆகுது, மறுபடியும் என் கமெண்ட் வருது மறுபடியும் மியூட் ஆகுது, கடை கடை வேணா ஓடுது அப்படியா? இல்லையா கமெண்ட் வருதே முருகேஷ் ப்ரோ. மணிவண்ணன் அண்ணா ஹாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜாக் உங்கள் வீடியோ thank you. யாரு என்னதான் சொல்ற சரவணன் தம்பி? தேங்க்யூப்பா thank you. என்னப்பா உன்னோட வாய்ஸ் அல்ல, உன்னோட வாய்ஸ் வச்சு தான் இப்போ விவசாய சேனலே போயிட்டு இருக்கு. நல்லா நான் ரொம்ப நாளா இப்போ கேட்டேன் இந்த வாய்ஸ் வந்து நல்லா யாருது யாருன்னு, அப்புறமா தான் எனக்கு தெரியும் இந்த வாய்ஸ் வந்து உன்னோட வாய்ஸ் தான் அப்படின்னு. நல்லா இருக்கு. வீராசாமி வாங்க வணக்கம். ஹாய்.